ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின் பின்பாகம். தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக. தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக. அப்படியானால் அங்கே சொல்லப்படுகிற காரியம், போதுமான அளவு வருமானம் எனக்கு நீர் தாரும், மிதமான வருமானம் போதுமானது, அன்றன்றுள்ள அப்பத்தை எனக்கு அளந்து, அன்றன்றுள்ள உணவை எனக்கு அளந்து நீர் போஷியும் என்று சொல்லி அங்கே நாம் சொல்வதை பார்க்கிறோம். எனவே அருமையானவர்களே, இன்று இந்த வேத வசனத்திலிருந்து கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன? ஏன் எனக்கு ஐஸ்வர்யம் வேண்டாம் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். இன்று உலகத்திலே எல்லாருடைய பிரயாசமும் எதற்காக என்று சொன்னால், நல்ல வருமானம் ஈட்ட வேண்டும், செல்வ செழிப்போடு வாழ வேண்டும், எல்லா விதமான காரியங்களையும் நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்படுகிறோம். ஆனால் இங்கே நீதிமொழியின் ஆசிரியர் சொல்லுகிறார், எனக்கு ஐஸ்வர்யத்தை தராதிருப்பீராக, அதே வேளையிலே எனக்கு தரித்திரத்தையும் தர வேண்டாம், இல்லையா? ரெண்டுமே வேண்டாம். அப்படியானால் எனக்கு மிதமான ஒரு சாதாரணமான வருமானம் போதுமானது என்று சொல்லி அங்கே சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். எனவே இதில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன? ஏன் எனக்கு ஐஸ்வர்யம் வேண்டாம் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், முதல் காரியம், பணம் எவ்வளவுதான் ஒரு மனிதனுக்கு வந்தாலும் அவனுடைய மனம் என்பது திருப்தி ஆவதே இல்லை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் ஒரு மனுஷன் சம்பாதிச்சாலும் அவனுக்கு மனசு ஒரு நாளும் திருப்தி அடையாது. போதும் என்கின்ற திருப்தி ஒரு நாள் வராது. பிரசங்கி 4:8 நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே சொல்லப்படுகிறது, ஒருவன் ஒண்டிக்காரனா இருக்கான், தனியா இருக்கிறான், அவனுக்கு உடனாளியும் இல்லை, அவன் கூட யாருமே இல்லை, அவனுக்கு பிள்ளைகளும் இல்லை, சகோதரர்களும் இல்லை. அப்படி இருந்தும் அவன் படுகிற பிரயாசத்துக்கு முடிவே இல்லை என்று சொல்லப்படுகிறது, இல்லையா? அவனுக்கு பிறகு அதை அனுபவிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஆனால் அவன் பணத்தை சேர்க்கிறதுக்காக படுகிற பிரயாசத்துக்கு அளவே இல்லை என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, ஏன் எனக்கு ஐஸ்வர்யம் வேண்டாம் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், திருப்தி ஒரு நாளும் உண்டாகாது. பணம் எவ்வளவு வந்தாலும் மனுஷனுக்கு என்ன செய்யாது, திருப்தி வராது. அதனால எனக்கு என்ன செய்யண்டாம், அது வேண்டாம் என்கிறார். இரண்டாவது, ஏன் எனக்கு ஐஸ்வர்யம் வேண்டாம் என்று சொல்கிறார் என்று சொன்னால், நீதிமொழிகள் 27:24 சொல்கிறது, செல்வம் என்றைக்கும் நிலையாது, அது நிலைக்காது.
ஒருவருடைய வாழ்க்கையிலே நீங்கள் பார்ப்பீர்கள் சொன்னால், தகப்பன் பெரிய பணக்காரனா இருப்பான், ஆனா பிள்ளை அடுத்த வாரிசு கஞ்சிக்கு கூட வழி இல்லாத ஒரு பரம ஏழையாக இருக்கும், வறுமையில வாடுவார்கள். எனவே செல்வம் என்பது நிலையானது அல்ல. அந்த நிலையற்ற செல்வத்தை எனக்கு தர வேண்டாம் இல்லையா? நல்ல வேலையில இருப்பாங்க, திடீர்னாப்புல ஒரு நோய் வந்துடும், வேலைக்கு போக முடியாது, வறுமை வாட்டிரும். நல்ல ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க, திடீரென்று தொழில் நலிவடைந்துடும், தோல்வி, அப்படியே உடைஞ்சு போயிடுவாங்க. எனவே அவர் சொல்லுகிறார், எனக்கு செல்வம் வேண்டாம், அது நிலையற்றது. நிலையற்ற செல்வத்தின் மீது நாம் நாட்டம் கொண்டு பெருமையோடு வாழ்வதை விட மன அமைதியோடு மன நிம்மதியோடு வாழ்வது மேலானது என்கிறார். எனவே முதலாவது அவர் சொல்கிற காரியம், அது பணம் எவ்வளவு வந்தாலும் என்ன செய்யாது, திருப்தி இருக்காது எனக்கு, அதனால வேண்டாம் அப்படின்றார். ரெண்டாவது, அது ஒரு நாள் நிலைக்காது, நிலையானது கிடையாது இல்லையா, அதனால அது வேண்டாம் அப்படின்றார். மூன்றாவது, பணத்தை ஏன் வேண்டாம் என்று சொல்கிறார். பணம் ஒழுக்கத்தை கெடுத்துவிடும் அப்படின்னு சொல்லி பயப்படுறார். பணம் ஒழுக்கத்தை கெடுத்துவிடும் இல்லையா? இளைய குமாரனுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பார்ப்பீர்கள் சொன்னால், தன் தகப்பனிடத்திலே ஆஸ்தியை பங்கிட்டு கொண்டு அவன் தூர தேசத்திலே போய் வாழுகிறான். அவனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தது? ஒழுக்கக்கேடான வாழ்க்கையாக இருந்தது. நண்பர்களை சேர்த்து கொண்டு வேசிகளிடத்திலே தன்னுடைய பணத்தை செலவழித்தான் என்று சொல்லப்படுகிறது. எனவே பணம் அதிகமாக அதிகமாக ஒழுக்கக்கேடு வந்துவிடும். எனவே எனக்கு என்ன வேண்டாம், ஐஸ்வர்யம் வேண்டாம் என்று சொல்கிறார் இல்லையா? இன்னைக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பல பணக்காரர்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒழுக்கக்கேடான காரியங்களை பார்க்க முடியும். ஒருவேளை ஒழுக்கக்கேடு என்பது வேசிகளிடத்தில் போவது மாத்திரம் அல்ல இல்லையா? பணத்தை சேர்க்க சேர்க்க அதை பாதுகாக்கணும் இல்லையா? அதை பாதுகாக்கணும்னா அதை என்ன செய்யணும்? சில குறுக்கு வழிகளை என்ன செய்ய வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் இல்லையா? எல்லா பணத்தையும் என்ன செய்ய மாட்டாங்க, கணக்கில் காட்ட மாட்டாங்க. அப்போ கணக்கில் காட்டாத பணம்னு சொல்லி கருப்பு பணம்ன்ட்டு ஒன்று அவர்கள் வைத்திருப்பார்கள். எனவே அது ஒரு தவறான ஒழுக்க கேட்டை என்ன செய்திரும், கொண்டு வந்துவிடும். அதனால எனக்கு என்ன வேண்டாம், பணம் ஐஸ்வர்யம் வேண்டாம் என்று சொல்றார். எனவே முதலாவது நாம பார்த்தோம், எதற்காக எனக்கு ஐஸ்வர்யம் வேண்டாம் என்று சொல்லுகிறார்? எவ்வளவு பணம் வந்தாலும் மனுஷனுக்கு என்ன செய்ய திருப்தியே வராது, அதனால பணம் வேண்டான்றார். ரெண்டாவது, இந்த பணம் நிலையானது கிடையாது, செல்வம் வந்து நிலையானது கிடையாது, நிலையற்றது. ஒரு நாள் ஒருத்தர் கையில் இருக்கும், இன்னொரு நாள் ஒருத்தர் கையில் இருக்கும், நம்மகிட்ட ஒரு நாள் இருக்கும், ஒரு நாள் இருக்காது. எனவே அது நிலையற்றது, எனக்கு வேண்டான்றார். மூன்றாவது, பணம் வந்து ஒழுக்க கேட்டை கொண்டு வந்துடும், அதனால எனக்கு ஐஸ்வர்யம் வேண்டாம் என்று சொல்வார். கடைசியாக பணம் சாகும்போது நம்மோடு கூட வருவதில்லை. எத்தனை கோடி கோடியாய் சம்பாதித்தாலும் சரி, அவை சாகும்போது நம்மோடு கூட வருவதில்லை. அதை நாம் பரலோகத்துக்கு நாம் எடுத்து சென்று கொண்டு போக முடியாது. சாகும்போது நம்மோடு கூட பணத்தை கொண்டு போக முடியாது இல்லையா? ஒரு மனுஷனுக்கு ஏராளமான தானியம் விளைந்திருந்தது இல்லையா? அவன் சொல்றான், ஆத்மாவே நீ கலங்காத, பயப்படாத, நான் என் களஞ்சியத்தை இடித்து அது மிகப்பெரியதாய் கட்டுவேன், நீ புசித்து குடித்து சந்தோஷமாயிரு அப்படின்றான். அப்போ திடீர்னு ஒரு சத்தம் கேட்குது, மதிகேடனே, இன்று ராத்திரியிலே உன் ஆத்துமா எடுத்துக்கொள்ளப்படுமானால் நீ சேர்த்து கொண்டவைகள் எல்லாம் யாருடையதாகும்? நீ கையில கொண்டு வருவியா? முடியாதே. ஏன் சேர்த்து வச்சு என்ன பிரயோஜனம்? அதனால இங்கே அழகாக சொல்ல 4 காரியங்கள் ஐஸ்வர்யத்தை எனக்கு தராதேயும் என்கிறார். ஏனென்றால் முதலாவது அது திருப்தி அளிக்காது, ரெண்டாவது அது நிலையற்றது, மூன்றாவது ஒழுக்க கேட்டை கொண்டு வந்துவிடும், நான்காவது அது சாகும்போது தன்னோடு வருவதில்லை. எனவே அவர் சொல்கிறார், எனக்கு அன்றன்றுள்ள போஜனத்தை கொடுத்து மிதமான வருமானத்தை கொடுத்து என்னை நடத்தும் என்று சொல்கிறார். எனவே அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய சிந்தனைகள் எப்படி இருக்கிறது சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.